ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Oil pulling அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இந்தியாவில் செல்போன் பயன்படுத்துபவர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்தது டிக்டாக். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பிரச்சினை உச்சம் தொட்ட இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் TikTok, Helo, game scanner, SHAREit, U C browser, Clash of Kings உள்ளிட்ட ஐம்பத்தொன்பது செயலிகளை மத்திய அரசு அதிரடியாக தடை செய்தது. பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு மேற்கண்ட செயலிகளை தடை செய்திருப்பதாக மத்திய அரசு விளக்கம் அளித்தது. இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் இந்த செயலிகளை தங்களது செல்போனில் பதிவிறக்கம் செய்திருந்த நிலையில் திடீர் தடையால் செயலிகளை பயன்படுத்த முடியாமல் போனது. இந்நிலையில் மேலும் நூற்று பத்தொன்பது செயலிகளை கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து நீக்க மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதை கூகுள் நிறுவனமும் உறுதிப்படுத்தியுள்ளது. தடை செய்யப்பட்ட செயலிகளில் பெரும்பாலானவை சீனா மற்றும் ஹாங்காங்கைச் சேர்ந்தவையாகும். தடை செய்யப்பட்ட தொன்னூறு சதவீத செயலிகள் வீடியோ மற்றும் வாய்ஸ் சாட் செயலிகளாகும். சிங்கப்பூர், அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகளில் வடிவமைக்கப்பட்ட செயலிகளும் தடை செய்யப்பட்ட நூற்று பத்தொன்பது செயலிகளில் அடக்கம். தடை செய்யப்பட்ட செயலிகளின் முழு விவரங்கள் வெளியாகவில்லை. சிங்கப்பூரைச் சேர்ந்த மங்குஸ்டர் குழுவால் உருவாக்கப்பட்ட வீடியோ சாட் மற்றும் கேமிங் தளமான சில் சாட், சீனாவின் ப்ளோம் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட சாங் ஆப், ஆஸ்திரேலியாவின் ஷெலின் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஹனி கேம் ஆகியவை முடக்கப்பட்ட செயலிகளில் முக்கியமானவையாகும். மூன்று செயலிகளுக்குமே இந்தியாவில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் பயனாளர்கள் உள்ளனர். இதுபற்றி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கூறுகையில், என்ன காரணத்துக்காக எங்களின் செயலிகள் தடை செய்யப்பட்டது என இந்திய அரசும் கூகுள் நிறுவனமும் தெளிவுபடுத்தினால் நன்றாக இருக்கும். அதன் மூலம் இந்திய அரசின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு சேவை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என கூறினர். இதனால் இந்தியாவில் உள்ள ஏராளமான பயனர்கள் மட்டும் பாதிக்கப்பட மாட்டார்கள். செயலியை உருவாக்க நாங்கள் போட்ட நீண்டகால உழைப்பும் வீணாகிவிடும் எனவும் தடை செய்யப்பட்ட செயலிகளை உருவாக்கிய நிறுவன பிரதிநிதிகள் கூறினர். இதுபற்றி கூகுள் பிரதிநிதி கூறியதாவது: சர்ச்சைக்குரிய செயலிகளை நீக்கும்படி பல நாடுகளிடமிருந்து வேண்டுகோள் வருகின்றன. அவற்றை நாங்கள் உரிய முறையில் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கிறோம். தேசிய பாதுகாப்பு, இறையாண்மை மற்றும் ஒழுங்கற்ற செயல்பாடு போன்ற காரணங்களுக்காகவும் அரசுக்கு எதிரான கண்டென்ட்டுகள் செயலியில் இடம்பெற்றிருந்த காரணத்துக்காகவும் செயலிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூகுள் வகுத்த கொள்கைகளை கடைபிடிக்காத செயலிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கிறோம் என கூகுள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதுபற்றி மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் கூறுகையில், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் அறுபத்தொன்பது ஏ பிரிவின் கீழ் நூற்று பத்தொன்பது செயலிகளும் முடக்கப்பட்டுள்ளன.
தேசிய பாதுகாப்பு, பொது அமைதியை கருத்தில் கொண்டு ஆன்லைன் கண்டென்ட்டுகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கிறது. தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் அறுபத்தொன்பது ஏ பிரிவின் கீழ் பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதால் அது பற்றிய விவரங்களை கூற முடியாது என உள்துறை அதிகாரி கூறினார். இரண்டு நாட்களுக்கு முன் தடை செய்யப்பட்ட இந்த நூற்று பத்தொன்பது செயலிகளில் பதினைந்து செயலிகள் மட்டுமே இந்தியாவில் டவுன்லோட் செய்வது தடைபட்டுள்ளது. எஞ்சிய செயலிகளை இப்போதும் டவுன்லோட் செய்ய முடிகிறது என பயனாளர்கள் கூறுகின்றனர். தடை செய்யப்பட்டவை சீன செயலிகள் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட செயலிகளும் தடை செய்யப்பட்டுள்ளதை கவனிக்கும்போது பாதுகாப்பு காரணங்களை மட்டும் மத்திய அரசு கருத்தில் கொள்ளவில்லை. அதையும் தாண்டி ஆன்லைன் கண்டென்ட்டுகளை முறைப்படுத்த மத்திய அரசு தீவிர கவனம் காட்டி வருவது இதன் மூலம் தெரிகிறது எனவும் பயனர்கள் கருத்து தெரிவித்தனர்.